ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா இன்றைக்கி காட்டுக்குள்ளே சமையல் பண்ண போகிறோம். அது என்ன இருக்குன்னு பார்த்துருங்க. காட்டுக்குள்ளே சமையல் பண்ண போகிறோம் நாங்கள், பார்த்துருங்க. இது தமிழ்நாடு கிடையாது, ஹைதராபாத். ஓகே, அதுக்கு தமிழ்நாடு நினச்சிடக்கூடாது. மக்களே, வெங்காயம் எல்லாம் தக்காளி எல்லாம் கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு, பார்த்துடுங்க. இப்போ தீ பற்ற வைக்க போகிறோம். மக்களே, கொஞ்சம் கிண்டி விட்டுருக்கு பாருங்கள், நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டு. மக்களே, தக்காளி போட்டிருக்கோம். இது எதுக்குன்னாக்கி நாட்டுக்கோழி சிக்கன் பார்த்துருங்க. நாட்டுக்கோழி சிக்கனுக்கு கோழி தம்பி அரைஞ்சி வெட்டிக்கிட்டு இருக்கான். இல்லை தம்பி, கோழி அரைஞ்சிட்டியா? சீக்கிரம் சீக்கிரம், இங்கே சூடாகிட்டு இருக்கு, சீக்கிரம். மக்களை எப்படி இருக்குது ஹைதராபாத்? வராதுங்க தாத்தா. அடுத்த ஈந்தம்பரத்தை இடுக்கு பாருங்க, பார்த்தீங்களா? அவருக்கு தெரியும், அவர் தோட்டம் தானே. நல்லா இருக்கா வாய்க்காடு? சண்டேல இன்னைக்கு, அதனால் நாங்கள் நாட்டுக்கோழி சிக்கன் வாங்கினோம். இங்கே இருந்து இந்த ஏரியாவை பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா? மக்களை, இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி இலை தனியாக போட்டுக்கிடணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா அது கூட நல்லா சத்து பிடிக்கும். அதில் உள்ள எல்லாம் அப்படி இறங்கும் சாரெலாம். காட்டுக்குள்ளே சும்மா சமையல், மிக்சி கிரைண்டர்லாம் கிடையாது, கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். ஓகேவா? பாருங்க, அவர் தலைவர் ஈந்தங்கல் சீவிட்டு இருக்காரு, தம்பி இறச்சி கழுவு தான் பம்பு செட்டில். பார்த்தீங்களா? இதான் தலைவர், ஒரு வேலைக்காரர், பயங்கரமாக கிட்டிருக்காரு பாருங்க. தம்பி இறச்சி கழுவு தான். ஹைதராபாத் கல்லுக்கூடம், இந்த நிறைய பேர் சிக்கந்தா கூடம். அதான் நாகராஜா. கழுவுல சீக்கிரம், நேரம் ஆகுது. அவன் தான் யோகராஜி. எப்படி இருக்கு இயற்கை, எப்படி இருக்கு பாருங்க.
ஏனா என்ன இவ எலுமிச்சம்பழ கலருன்னா.
தப்புன்னு பாருண்ணா, நல்லா வெந்துட்டு இனிமே நாட்டுக்கோழியை போட வேண்டியதான். எப்படி வெட்டிருக்கான்னு தெரில, நான் இங்கே பிஸி ஆகிட்டேன். அவன் தான் வெட்டிக்கிட்டு இருந்தான். பொடிசாக வெட்டினானோ பெருசாக வெட்டினானோ.
அப்போதானே நல்லா இருக்கும்.
தலைவர் எப்படி மேலே கடந்து சீவுதாரு பாருங்க. அவர் அத்தியாரு, அவர் அருவா எல்லாம் போட பெட்டியை பாருங்க. எல்லாம் மஞ்சள் பொடி வத்தப்பொடி எல்லாம் போட்டாச்சு. நம்ம தேவையான அளவு கல் போட்டு விடணும். கல்லுப்பு தான் நல்லது. மகளே சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டு செமையாக இருக்குன்னு நினைக்கிறேன். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கொதிக்க வச்சு அந்தால இறக்கி சாப்பிட வேண்டியதான். பார்த்துருங்க எப்படி ஊறுது பாருங்க. இதில் கல் எப்படி ஊறுது இதில் இப்போ சீவி விட்ருக்காங்க. கல் செம டேஸ்ட்டு. சீவி சீவி தேஞ்சி போச்சு முனை, அதனால் முனை சீவிதாக பாருங்க. இவங்க தெலுங்குக்காரங்க, நம்ம சொல்ல தமிழ் அவங்களுக்கு புரியாது. மக்களே அப்பப்போ கிண்டி விட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும்.
பிடிக்குது அடி.
மக்களே இந்த பாட்டி எதுக்கு தெரியுமா? கல்லுக்கு தான் அந்த பாட்டி. பார்த்துருங்க, கல் மரம், கல். இப்போ தமிழ்நாடு கிடையாது, ஹைதராபாத், தெலுங்கானா. ஓகே, உரப்பு காண நினைக்க, அதான் கூட கொஞ்சம் பெப்பர் பொடி போடுதேன். பெப்பர் பொடி உடம்பு நல்லது தானே. அவர் தான் கல்லுக்காரரு, அவர் தான் கல் இறக்கக்கூடியவர். அப்படின்னு அவ்வளோதான். ஏன்னா 5 நிமிஷத்தில் ஃபைனல் ஆயிரும். பார்த்துருங்க. இதுதான் நாட்டுக்கோழி கல். கட்டை மரத்தில் சீவுறாங்க பாருங்க. கட்டை மரத்தில் மரம் ஹைட்டாக 1.5 அடி தான்.
உடனே எப்படி வெடிக்குது உடனே அது ரத்தம் மாதிரி தான் அப்படி சொட்டு போடுது. அடுத்த மரம் மெதுவா அப்படி ஒரே மமுக்கு அப்படியே அதை இழக்கணும். பனை மரம் மாதிரி தான் சீவனோடனே எப்படி அடி விடுறேங்க. பனை மரத்தில் பாலை எப்படி சீவணும் அதே போல தான் அப்படி மெதுவாக சீவணும். சொட்டு போட ஆரம்பிச்சு
ஸ்டார்ட்.
பாருங்க, இப்போ தான் இனுக்குறாங்க, அப்படியே சொட்டு போடுது பாருங்க. அதான் இந்த கல்லில் இதில் எத்தனை நாளைக்கு ஒரு கிட்னா தீன் கேக் பாரு கரண, எத்தனை நாளைக்கு? 1.5 டே.
ம்.
அவருக்கு நம்ம பாச புரிய மாட்டேங்குது, தெலுங்காரரு. ஒரு நாளைக்கு மொத்தத்தில் ஒரு நாள் இருக்குன்னா ஒரு நாள் இருக்கப்படாது, விட்டு விட்டு. ஆனால் மழை பெஞ்சா வேஸ்ட்டு, வெயில் அடிக்கணும். இங்கே பாருங்க சொட்டு போட்டு பாருங்க,
ஆ. ம்.
சொட்டு போட்டு பாருங்க. மக்களே ஃபைனல் பண்ணியாச்சு, ஃபைனல் பண்ணியாச்சு. மல்லியில் போட்டு இறக்க போகிறோம். அதுக்கப்புறம் டேஸ்ட்டை போட்டு பார்ப்போம். ஓகே, எப்படி இருக்கு பார்த்துங்க நாட்டுக்கோழி குழம்பு. ஓஹோ, ஒரு மரத்துக்கு ஒருக்கா சீவ வேண்டியிருக்கு அந்த இதை. அதனால் அந்த கத்தியை ரொம்ப ஷார்ப்பாக வைக்கணும். மக்களே சிக்கன் செம்ம டேஸ்ட்டு, சூப்பராக இருக்குது, அருமை, செம.